இந்தியன் பேங்கு மொத்தம் இருபத்தஞ்சி பிரான்ச் ஏலம் சென்னையை சுற்றி உள்ளது. அதாவது மதனந்தபுரம், அதாவது போரூர் பக்கத்தில் இருக்குது முகலிவாக்கம். அந்த பிரான்ச்சில் ஆரம்பித்து லாஸ்ட்டில் வாங்கனூர் கிளை அப்படின்னு ஒரு ஊர். இது எங்கே இருக்குன்னா பள்ளிப்பட்டு தாலுகா. இதுவும் சென்னையை சுற்றி உள்ள இடம்தான். வழக்கமாக ஏலம் எடுக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். பொதுமக்களும் போய் கலந்துக்கலாம். இது இ டெண்டர்லாம் கிடையாது, பிரான்ச்சிலே ஏலம் விட்றாங்க. ஆகவே இதை அனைவரும் கலந்து எடுத்துக்கொள்ளவும். மதனந்தபுரம், தாஞ்சூர் கூட்டு ரோடு, பொன்னேரி அது. அடுத்தது திருவள்ளூர் தாலுக்காவில் சித்தூர் மெயின் ரோடில் என்னது எறும்பி அப்படின்னு ஒரு ஊர். அடுத்து வள்ளுவர் என்ன பழனி நகர் அத்திப்பட்டு, இது ரயில்வே கேட்டுக்கிட்டே இருக்கான். அத்திப்பட்டு ரயில்வே கேட்டு ஓரமாக பிரான்ச்சு. அடுத்த பிரான்ச்சு வந்து ஆவடி, புதிய மிலிட்ரி ரோட்டில், நியூ மிலிட்ரி ரோட்டில் இருக்க ஆவடி பிரான்ச்சு. எல்லாத்துக்கும் ஃபோன் நம்பர் இருக்குது. இது ஆறு ஜூன் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை அன்றைக்கி வந்த தினமணி பேப்பரில் இந்த விளம்பரம். யாரும் பார்க்கணுன்னா தினமணி டவுன்லோட் பண்ணி இந்த விளம்பரம் பேஜ் நம்பர் சிக்ஸு அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ பெரிய விளம்பரம் அது. பஜார் ரோடு, கடம்பூர், திருவள்ளூர் மாவட்டம். பஜார் ரோடு, ஊத்துக்கோட்டை தாலுகா, திரு திருவள்ளூர் மாவட்டம். அடுத்தது town road, Manali new town road. எல்லாம் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது முகப்பேர், சென்னை, பல்லாவரம், ஊத்துக்கோட்டை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பல்லாவரம் ஊத்துக்கோட்டையில் அவ்வளோ இருக்குது. அடுத்தது ராஜி கோவிந்தன் என்ன ஊர் இது, G C T H road, Pattabiram, Ponneri. அடுத்த ரோடு பொன்னேரியில், பொன்னேரி கிளையில். அடுத்தது இந்தியன் வங்கி பூண்டி ரோடு. அடுத்தது பள்ளிப்பட்டு ரோடு, ஆர்கே பட்டு, திருவள்ளூர் மாவட்டம். அடுத்தது வந்து ஆவடி ரோடு, செந்தூர் பூந்தமல்லி. அடுத்தது பஜார் ரோடு, ஊத்துக்கோட்டை. அப்படியே ரெண்டு ஒரு ஃபுல் பேஜ் விளம்பரம் தினமணியில் இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்திருக்கு, சனிக்கிழமை. டவுன்லோட் பண்ணி பார்க்குறவங்க சிக்ஸ்த்து பேஜில் பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது கும்மிடிப்பூண்டி, பிருந்தா பிருந்தாவி நகர். அடுத்தது திருநின்றவூர், திருவள்ளூர் மாவட்டம். அடுத்தது பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னொரு பிரான்ச்சு, அது இப்போ என்னது திருப்பாச்சூர் பஜார் தெருவில் இருக்குது. அதுக்கு அடுத்தது திருத்தணி, திருவள்ளூர் மாவட்டம். தொலைபேசி எண் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. செல் நம்பர் தான், ஈஸியாக அடிக்கலாம். ஊத்துக்கோட்டை, பஜார் தெரு, வாங்கனூர். இதில் என்னென்னா எல்லா பொதுமக்களும் போய் கலந்துக்கலாம். நீங்கள் மேனேஜரை பார்த்து பேசி வாங்குகிற மார்க்கெட் ரேட்டுக்கு நாங்கள் அப்படியே எடுத்துக்கிறோம், அதை விட ஐம்பது ரூபா கூட கொடுக்குறோன்னு சொன்னீங்கன்னா அதில் கலந்துக்குங்க, ஏலத்தில் கலந்துக்குங்க, கலந்துக்கிட்டு எடுத்துக்கங்கம்பாங்க. அதுக்கு ஒன்றும் தேவையில்லை. ஆதார் கார்டு, பேன் கார்டு எடுத்துக்கங்க, தேவையான கேஷ் எடுத்துக்கங்க, போய் கட்டிட்டு கேட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் கேட்குற அமௌண்ட்டுக்கு அங்கே யாரும் ஏலம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எடுக்கிறவங்க எல்லாம் வியாபாரியாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். நகை கடையில் போய் சேதாரம் கொடுத்து வாங்குறத விட கிராமுக்கு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்குறது மாபெரும் லாபம். ஆனால் அப்ரைசரை கூப்பிட்டு போயிடுங்க, சாதாவை வாங்கிட்டு வந்துடாதீங்க. நைன் ஒன் சிக்ஸாக பார்த்து வாங்கணும். ஒரு அப்ரைசர் ஐநூறுரூவா ஆயிரரூவா உங்கள் தெருவில் இருக்கிற யாராவது ஒரு ஆளை பார்த்து கூப்பிட்டு போங்க. அதாவது நகை பாலிஷ் பட்டறை வச்சுருப்பாங்கள்ல, அவங்க தான் அப்ரைசர். நன்றி.